அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ப்ரொடக்டிவான ரமதான், வினைத்திறன் மிக்க ரமதான் எப்படி அமைத்துக் கொள்ளலாம்? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாங்கள் டிஸ்கஸ் பண்ண போகிற விஷயம் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது எம்ஐடி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விடயம், அதாவது மேனேஜ் இம்பார்ட்டன்ட் டாஸ்க். உதாரணத்துக்கு இன்றைக்கு நாளில் ரமதான் நோவு பிடிச்சிருக்கிறோம். இன்றைக்கு நாளில் நான் சில நேரம் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தராக இருக்கலாம், அல்லது வேறு வேறு ஏதாவது ஒரு ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருத்தராக இருக்கலாம், அல்லது எனக்கு வேறு வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கலாம். இன்றைய நாளை நான் எப்படி முக்கியமான விஷயங்களை நான் மேனேஜ் பண்ண போகிறேன், மேனேஜ் இம்பார்ட்டன்ட் டாஸ்க். ஒவ்வொரு நாளும் காலையில் நாங்கள் ஒரு ஒவ்வொரு டாஸ்க்கை நாங்கள் வச்சுக்கொள்வேன். இன்றைக்கு என்னென்ன முக்கியமான விஷயங்கள் எனக்கு இருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் Quran உ கொடுக்க வேண்டிய நேரம் இருக்குது. அதே போல் இன்று நான் என்னுடைய உறவினர்களை சந்திக்க போக வேண்டிய நேரத்தை நான் ஒதுக்கிக் கொள்ளலாம், அல்லது இன்றைக்கு Masjid துக்கு கொடுக்க வேண்டிய நேரம் கொஞ்சம் இருக்குது. அதே போல் எனக்கு உண்டான சில சில வேலைகள், சில பொறுப்புகள், சில ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த எல்லாத்தையும் டாஸ்க்கை நாங்கள் முதலாவது டாஸ்க் கொண்டு போட்டு இதில் எது ஆக முக்கியமோ அதுக்கு நாங்கள் எவ்வளோ நேரம் கொடுக்க போகிறோம், எந்த நேரத்தை கொடுக்க போகிறோம். ஏற்கனவே நாங்கள் ரெண்டாவது நோம்பில் நாங்கள் பார்த்தோம் எனர்ஜியை, எங்களுடைய சக்தியை எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ணுறதுன்னு சொல்லி. அதை நாங்கள் இந்த நாளில் இந்த இந்த எம்ஐடின்னு சொல்லப்படக்கூடிய மேனேஜ் இன் இன் அதாவது இம்பார்ட்டன்ட் டாஸ்க்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நாங்கள் கொஞ்சம் டாஸ்க் கொண்டு போட்டு லிஸ்ட் கொண்டு போட்டு எதை முதலாவது செய்கிறது, எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறது, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, இப்படி செஞ்சோம்னு சொன்னால் இன்றைய நாள் எனக்கு ப்ரொடக்டிவாகிக்க போகுது. எனவே இந்த ரமதானை ப்ரொடக்டிவாக கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.